எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து மசாலா வேர்க்கடலை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு மசாலா வேர்க்கடலைக்கு வந்து வேர்க்கடலை வந்து ஒரு 1/2 கிலோ எடுத்துக்கோங்க. அது வந்து நல்லா வந்து தட்டில் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கடலை மாவு வந்து மெஷரிங் கப்பில் ஒரு கப் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பச்சரிசி மாவு வந்து மெஷரிங் கப்பில் வந்து 1/2 கப்பு எடுத்துக்கோங்க. எடுத்து ரெண்டையும் கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்துட்டு உப்பு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil. இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் கொடுங்க, ஷேர் கொடுங்க. அந்த பெல் பட்டனை வந்து அமுக்கி விட்ருங்க. நல்லா இந்த மாதிரி பிணைஞ்சிட்டு அதுக்கப்புறம் இதான் வந்து பதம். இந்த பதம் வர்ற அளவுக்கு இந்த மாதிரி பிணைஞ்சி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து பேனில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து மீடியத்தில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வேர்க்கடலை எடுத்துட்டு இந்த எண்ணெய் வந்து சூடானதுக்கப்புறம் ஆவி வந்ததுக்கப்புறம் இந்த வேர்க்கடலை எடுத்து அதில் போடுங்க. போட்டோடனே அது வந்து முறை முறையாக வரும். அப்புறம் வந்து அந்த இது நல்லா வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2-3 நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கரண்டி எடுத்து அதில் லேசாக கிண்டி விடுங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து அந்த கரண்டியை கிண்டி விடுங்க. இந்த மாதிரி முறை முறையாக வர்றதெல்லாம் ஃபுல்லும் நின்றும். நின்னதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து அந்த வேர்க்கடலை மசாலா வேர்க்கடலையை இந்த மாதிரி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு அதை வந்து எடுத்து தனியாக ஒரு தோசை கல்லில் வச்சுருங்க, இல்லை வடிகட்டுறதுல வச்சுருங்க. வச்சிட்டிங்கன்னா அந்த எண்ணெயெல்லாம் வடிஞ்சிரும். அதுக்கப்புறம் அதை எடுத்து தனியாக வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் டப்பாவில் போட்டு வச்சுருங்க. குழந்தைங்களுக்கு தேவைப்படுற போது எடுத்து கொடுத்து சாப்பிட வைங்க. இதை வந்து நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணுங்கள். இப்போ வந்து passaipappu payassam எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு மெஷரிங் கப்பில் வந்து ஒரு கப்பு வந்து பாசிப்பருப்பு வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து தண்ணி வந்து ஒரு கடாயில் வந்து ஒரு 1/2 லிட்டரு எடுத்து கொதிக்க வச்சுருங்க. கேஸ் ஸ்டவ் மீடியத்தில் வச்சு நல்லா இந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறம் அந்த கழுவி வச்ச அந்த பாசிப்பருப்பை வந்து அதில் போட்டு நல்லா வேக வச்சுருங்க. கரண்டியில் வந்து அதை எடுத்து இப்படி அமுக்கும்போது நல்லா அமுங்கி வரும். அதுக்கப்புறம் வந்து நாட்டு சர்க்கரை எடுத்து அதில் போட்டு விட்ருங்க. போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த நல்லா அது வந்து நல்லா வந்து தண்ணி கணக்காக வரும். வந்ததுக்கப்புறம் தேங்காய் பால் வந்து ஒரு 2வது பாலும் 3வது பாலும் அதில் ஊற்றிருங்க. தேங்காய் பால் நெய்யும் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அதை நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மொதல் பால் தேங்காய் பால் இருக்குது, அதையும் எடுத்து அதில் ஊற்றிருங்க. ஒரு சின்ன இதில் வந்து முந்திரி பருப்பு, கிறிஸ்மஸ் பழம், அதுக்கப்புறம் ஏலக்காய் எல்லாம் வந்து வறுத்துட்டு அதுக்கப்புறம் அதையும் எடுத்து அந்த பாயாசத்தில் போட்டுருங்க. அப்புறம் அதை எடுத்து தனியாக வச்சு ஆறுனதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு கொடுங்க. பெரியவங்க உடம்பு நல்லா இருந்தால் சாப்பிடுங்க. நன்றி.